வழியிலிருந்து இதை பார்க்கணும். இது எடுக்கும்போது என்னவா எடுத்தீங்க? வேலைக்கு எடுக்கும்போது துப்புரவு பணியாளர்கள் அரசு பணி இன்னைக்கு நேத்து அவங்க செய்யல. இது ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேயரா இருக்கும்போது, மாநகர தந்தையா இருக்கும்போது சிங்கப்பூர் நிறுவனம் ஓனிக்ஸ்க்கு கொடுத்தாரு. அந்த நிறுவனம் என்னாச்சு? அமைதியா இருக்கும். நீங்க அந்த நிறுவனம் எங்க இருக்கு? அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சியில ஒரு பதினோரு மண்டலங்களுக்கு மேல வந்து அது ஸ்வீடானாப்ப இப்ப இதே மாதிரி ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க. இப்போ இவங்க மீதி இருக்கிற மண்டலங்களை எல்லாம் பிரிச்சு இந்த ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. ஒரு குப்பை அள்ளுற இதை கூட நம்ம நம்ம வச்சுக்கிற முடியாது. ஏற்கனவே கல்வியை கொடுத்தாச்சு, மருத்துவம் கொடுத்தாச்சு, குடிநீர் விநியோகம் கொடுத்தாச்சு, மின் உற்பத்தி விநியோகம் கொடுத்தாச்சு, போக்குவரத்து கொடுத்தாச்சு, எல்லாவற்றையுமே கொடுத்தாச்சு. கடைசியா இந்த கூட்டி சுத்தம் பண்ணி நகர தூய்மையா வச்சுக்கிற இந்த தூய்மை பணியாளர்களையும் முதலாளிகளுக்கு கூலிகளை அனுப்புறதை எப்படி இருக்கிறது? நாட்டின் மதிப்புமிக்க நீதி வந்து மக்களுக்கு இடையூறா, பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கிற இருக்குது அந்த போராட்டம். இப்ப மாநகராட்சி கட்டிடத்துக்கு முன்பு இருந்து அதை அப்புறப்படுத்துங்கிறது உத்தரவுன்னு வச்சுக்கோங்க. பொதுமக்கள் போறவங்க, சாலையில போறவங்க தான் பொதுமக்கள். சாலை ஓரத்துல நின்று போராடினவங்க பொதுமக்களா இல்லை.
ஐயா என்ன கேக் கொடுத்துட்டு வந்துருண்ணா. அண்ணா ஃபேஸ் மாதிரி அண்ணே எயிட்டீன் எயிட்டீன் வாங்கிக்கணும்.
மாநகராட்சி பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்பு போராடுவதில் நியாயம் இருக்கா இல்லையா?
எயிட்டீன் எயிட்டீன் வாங்கிக்கணும்.
இந்த கோரிக்கையை வச்சு
எயிட்டீன் மூஞ்ச மாதிரி தானே, ஃபேஸ் மாதிரி தானே.
இல்லையா?
ஃபேஸ் மாதிரி தானே, அவ்வளோதாண்ணா.
இப்போ அது மட்டும்தான் அவங்க ஓரத்துல இருந்து உட்கார்ந்து போராடினதான் பொதுமக்களுக்கு இடையூறா? பதிமூணு பதினாலு நாட்களா குப்பை எல்லாமே சாலையின் இரு ஓரங்களும் குவிஞ்சு கிடக்குது அந்த குப்பை, அது பொதுமக்களுக்கு இடையூறா இல்லையா? நாட்டின் மதிப்புமிக்க மேன்மை மிக்க மாண்புமிக்க நீதி இதை ரசிக்குதா? நள்ளிரவுல அடிச்சு இந்த பெண்களை இப்படி சித்திரவதை செஞ்சு வாகனத்துல ஏத்தி ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாது, குடிக்க தண்ணீர், முறையான உணவு இல்லாது இப்படி அலக்களிக்கிறத இப்ப இந்த மண்டபத்துல தானே இருந்தாங்க, எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டேங்கிறாங்க, விடுதலை பண்ணிட்டேங்கிறாங்க. நாங்கெல்லாம் எத்தனையோ போராட்டங்களை போராடி சிறை இந்த மாதிரி அடைச்சு வைக்கப்பட்டிருக்கோம். விடுதலை உங்களை ரிலீஸ் பண்ணிட்டோம் போங்கன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய வீடு வீடுக்கு போய் பேருந்துல இறக்கி விடுற பழக்கம் இல்லையே. இப்ப அறுபது பேர் அந்த வண்டிக்குள்ள இருக்காங்க, அறுபது வீட்டுல வீட்லயும் போய் இறக்கி விடுமா? எங்கேயாவது போய் இறக்கி விட்டு போயிருவீங்க. இப்ப நான் வர்றேன்னா அல்ல அப்புறப்படுத்திட்டீங்க, இன்னொரு மண்டபத்துக்கு போனா அங்கிருந்து அப்புறப்படுத்துவீங்களா? ஏன் மறைக்கிறீங்க? அவங்களுக்கு நேர்மையா இருந்தால் அந்த மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றத்தானே செய்யும். இப்ப இவ்வளவு தூரம் இவ்வளவு நாள் போராடும் போது கண்டுக்காம இருந்த இந்த ஆட்சியாளர்கள், இந்த அதிகாரம் இன்னைக்கு வந்து காலை உணவு போடுறோம் துப்புரவு பணியாளர்களுக்கு, மருத்துவ காப்பீடு கொடுக்கிறோம்,
ஆ ரெக்கார்டு தானே இருக்கு.
இறந்து போனா பத்து லட்சம் நிவாரண தொகை கொடுக்கிறோம்னு அறிவிக்கிறது.
ஆ, சீமான் பேசிட்டு ஆடியோ ஓகேவா? ஆமாண்ணா.
ஏதாவது நீங்க பாருங்க, இந்த மாதிரி நாடகத்தை, இந்த மாதிரி வாக்குறுதிகளை இன்னும் நீங்க நம்ப சொல்றீங்களா?
ஓகேங்களா?
நீங்க சொன்ன வாக்குறுதி தான் நாங்க வந்தா பணி நிரந்தரம் செய்வோம்னு, அதை நிறைவேற்ற சொல்லி போராடுறாங்க.
ஆ, ஓகேங்களா? ஆடியோ இல்லை, ஆடியோ ஓகேவான்னு கேட்டேன்.
இது மேலும் மறுபடியும் வந்து இதான் இந்த இனிப்பு பசப்பு ஏமாற்று வார்த்தைகள். நாங்க வந்தால், நாங்க வந்து நீங்க வந்தா நீங்க பணிக்கு வந்துட்டா காலை உணவு கொடுத்துருவோம். காலை உணவு கொடுக்க போறது அரசா அல்லது ராம்கிங்கிற தனியார் நிறுவனம்?
ஹலோ, சொல்லுங்கண்ணா.
இறந்தா பத்து லட்சம் நிவாரணம் கொடுக்க போறது அரசு கொடுக்குமா அல்லது அறிவிக்கிறது அரசு கொடுக்க போறது யாரு?
அண்ணா, எல்லாம் முடிச்சிட்டாங்க. சீமான் ப்ரெஸ் மீட்டில் இருக்காரு, லைவ்ல இருக்காரு.
அந்த நிறுவனம் கொடுக்க போதா அரசு கொடுக்க போதா?
அண்ணா, எதுவுமே எந்த பிளானுமே இல்லைண்ணா, சத்தமாக இதுண்ணா சார். ஒரே நிமிஷம் சீமான் ப்ரெஸ் மீட்டில் இருக்காருண்ணா, லைவ்ல இருக்காருண்ணா.
அந்த நிறுவனத்துல போய் நான் பணி செய்யறதுக்கு அரசு அங்க போய் செத்து போனா அரசு ஏன் நிவாரணம் கொடுக்கணும்?
ஆ, எடுத்து எடுத்தேன்.
யாரோ ஒருத்தன் கொழுப்படுத்து காய்ச்சி வித்த சாராயத்தை குடிச்சு நான் செத்ததுக்கு அரசு பத்து லட்சம் கொடுத்தா அது எப்படி இருக்கு?
ஆ, ஓகே. ஆ,
அது மாதிரிதான் இது. இப்ப இந்த அறிவிப்பை பதினஞ்சாவது நாள்ல அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க? வீடுதோறும் மூவர்ண கொடின்னு சொல்லுது அறிவி அரசு அறிவிக்குது. இவங்க வீட்டுல எந்த கொடி பறக்கும்? எந்த கொடி பறக்கும்? இப்படி சித்திரவதை செய்யறத மக்களை இந்த நாட்டின் மாண்புமிக்க நீதி ரசிக்குதா ஏற்குதாங்கிறதா நம்ம கேட்கிற கேள்வி. முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற முகவர்களா தரகர்களா வந்துச்சு இந்த இந்த அதிகாரங்கள். இதுல சோசலிச கியூபாவை காப்போம், தமிழ்நாட்டை விற்போம்னு இந்த நாடு பாருங்க. முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்கிற ஒரு அதிகாரம் இது. இது எப்படி மக்களின் நலனை பற்றி கவலைப்படும்?
மேயர் சொல்றாங்க, கொள்கை முடிவு எடுத்து தான் இதை விட திட்டத்தை தான் நாங்க செயல்படுத்தோம்னு சொல்றாங்க.
கொள்கை முடிவு யாருக்காக எடுக்கிறீங்கன்னு இருக்குல்ல. கொள்கை யாருக்கானது? முதலாளிகளுக்கானதா மக்களுக்கானதா? உங்கள் கொள்கை யாருக்கானது? எது கொள்கை? எது கொள்கை? ஒரு ராம்கிங்கிற தனியார் நிறுவனத்திற்கு சேவை செய்யறது அதுக்கு எடுக்கிற முடிவு கொள்கை முடிவா?
ஏய், நியூஸ் தமிழ் ஜூம் பண்ற மைக்க அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகுறாரு.
நாட்டு மக்களின் நலன் கொள்கையா இருக்க முடியுமா? ஒரு தனிப்பெரும் முதலாளியின் நலன் கொள்கையா இருக்க முடியுமா? சொல்லுங்க, எது கொள்கை? அது கொள்கையா கொடுமையான்னு யோசிச்சு பாருங்க. இத வெக்கம் இல்ல உங்களுக்கு? இத கொள்கைன்னு சொல்லிக்கிட்டு நீங்க அதுக்கு திராவிட மாடல்னு வேற பேர் வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி முறைக்கு எது கொள்கை? இதை கேட்கிற நீங்க சொல்லுங்க, எது கொள்கை? கல்வியை தனியார் கொடுக்கறது. படிங்க, நாங்கெல்லாம் படிக்க சொல்றோம், அவங்க ஆடு மாடு வளர்க்க சொல்றாங்க, வேளாண்மை செய்ய சொல்றாங்க. படிக்கிறேன், மருத்துவம் படிக்க சொல்ற, படிக்கிறேன். அது நீட்டு கோச்சிங் பயிற்சிக்கு போறதுக்கு ரெண்டு மூணு லட்சம் செலவாகுது.
பாலாஜிண்ணா,
அதுல தேர்ச்சி பெற்று வந்துடுறேன். மருத்துவக் கல்லூரியில எனக்கு இடம் கிடைக்கும்.
பாலாஜி,
முப்பது லட்சம் கேட்கிறேன். அஞ்சு ஆண்டு நான் பணம் கட்டி வெளியில் வரும்போது ஒன்றரை கோடி பணம் தேவைப்படுது.
பாலாஜி.
எங்க பெண் கட்டுவானா உங்க பெண் கட்டுவானா?
நான் படிக்க போறது முதலாளிகளுக்கான லாப தேவை வசூல் பெருக்கமா இல்ல எனக்கு அறிவு பெருக்கமா? படிப்புன்னு போனாலே பணமா இருக்குது. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கு? கல்வியை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டு, மருத்துவத்தை மிகப்பெரிய சந்தையாக்கிக்கிட்டு, உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரை வந்து விற்பனை பண்டமாக்கிட்டு, சரி மனிதனா வாங்கி குடிச்சு குடிச்சிடுறேன் கடையில, மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி யார்கிட்ட பதில்? எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும் போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற நாங்க போராடுற மக்களை அடிச்சு வண்டியில் ஏத்துற காவல்துறை, பொதுமக்களுக்கு இடையூறா இருக்க அப்புறப்படுத்துங்கன்னு சொல்ற நீதி, உயர்ந்த நாட்டின் நீதி. நாளைக்கு காவல்துறையை தனியாருக்கு கொடுத்தா அவங்க தான் சிறப்பா நிர்வகிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. அதனால காவல்துறையை தனியாருக்கு கொடுப்போம்னு சொன்னா இவங்க ஏற்பாங்களாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா சொல்லுங்க. நூத்தி ஐம்பத்தாறு லட்சம் கோடி, நூத்தி அறுபது லட்சம் கோடிக்கு மேல கடன் ஆயிடுச்சு இந்தியாவுக்கு. சரி, ஒன்னும் பண்ண முடியாது. அதனால நீதிமன்றம் நீதிபதிகள் எல்லாம் தனியாருக்கு கொடுத்துருவோம், அவங்க சரியா சம்பளம் கொடுத்து பராமரிப்பாங்கன்னு சொல்லிட்டா இந்த நீ நாட்டின் நீதி இதை ஏற்குமா எதிர்க்குமா? ஒரு நாள் இந்த நிலை வரல, நான் பிரபாகரன் மகன் இல்லை, நீ எழுதி வச்சுக்க, நடக்கும். இதே இதை இதே இதை இதே காவல்துறை. ஏன்னா நாட்டின் பாதுகாப்பை நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு கொண்டு வந்துச்சு. ராணுவத்தில் நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு இருக்கா இல்லையா சொல்லு? இருக்கா இல்லையா சொல்லு? ராணுவத்துக்கு ராணுவ வீரர்களுக்கு உணவளிக்கிறது யாரு? உடை தச்சு கொடுக்கறவ யாரு? கேண்டீன் நடத்துறது யாரு? அங்க உடை உடை சீருடை தச்சு கொடுக்கறவ யாரு? துப்பாக்கி எங்க வாங்குற? தோட்டா எங்க வாங்குற? பீரங்கி எங்க வாங்குற? போர் விமானம் எங்க வாங்குற? ரபேல் போர் விமானம் எங்க வாங்கின? எங்க வாங்கின? பிரான்ஸ்ல. பீரங்கி எங்க வாங்கின? துப்பாக்கி எங்க வாங்கின? அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றான் இந்தியாவின் சந்தையை நம்ம கைப்பற்றிட்டோம்னு. இது இப்ப நாடுல அவனுக்கு சந்தை, நாம உற்பத்தி செய்யற பொருளை வாங்கி நுகர்கிற மந்தை. இதே நிலைமை நீடிச்சால் இன்னும் பத்து ஆண்டுகள் வரும். காவல்துறை போலீஸ் தனியார் மயமாக்கப்படுதுன்ட்டு வரும்ல. ஆசிரியர் வந்தாச்சு, இதானே வந்தாச்சு. மருத்துவத்தை வித்துட்டா மருத்துவர் எல்லாம் தனியார் ஆயிட்டான். அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் போயிட்டான். வேற என்ன என்ன இருக்குதுங்க? மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துட்டா, எல்லாம் அதானி கொண்டு போயிடுச்சு. Adani port, Adani airport, Adani farming, Adani windmill. அதானே அன்னைக்கு இந்த காவல்துறையும் இந்த நீதிமன்றங்களும் நீதியும் உயர்ந்த நீதியும் தனியார் மயப்படுத்த போகும்போது அன்னைக்கு வீதியிலிருந்து நாங்க தான் அவங்களுக்காக போராடணும். கவனத்துல வைங்க, இந்த நாடு எதை நோக்கி போகுதுன்னு யோசிங்க. பக்கத்து வீட்டு கூரை எரியும் போதே தண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. உங்க வீடு எரியிற வரை பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க படுக்கிற நீங்க சாம்பலா தான் விழுவீங்க. பார்த்து இந்த ஆபத்து உங்களுக்கு இருக்கு, கவனமா இருங்க. இது நடக்காதுன்னு நீங்க உறுதி தர முடியாது. அதனால மாண்புமிக்க நீதியரசர் பெருமக்கள், உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்களினுடைய உணர்வு கவனத்தில் எடுங்க. இந்த நாடு மிக மோசமான ஆட்சி முறையை நகர்த்தி கொண்டு போகுதுங்கிறத கவனத்தில் எடுங்க.
ஆனா ஆனா நேத்து ராத்திரி வந்து முதலமைச்சர்.
சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சுதந்திரம்னு எப்படி சொல்றது? சுதந்திரம்ங்கிற சொல்ல அசிங்கப்படுத்த முடியாது. ஒரு நான் நம்ம நாலு பேர் போய் கொன்னா, அடிச்சு கொன்னா, நான் ஒருத்தனை அடிச்சு கொன்னா, வெட்டி கொன்னா அது கொலை, அது ரவுடிசம் அப்படின்னு சொல்லுது, குற்றம்னு சொல்லுது சட்டம். அதே காவல்துறை அஞ்சு பேர் ஒருத்தரை அடிச்சு கொன்னா அதை ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்குது. இப்ப அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை,
தந்தி மைக் டவுன் பண்ணு.
ஆள் இல்லை. இப்ப இந்த மக்களை இப்ப நம்ம இதுன்னா ஒரு கலவரம்னு சொல்லுவோம், தகராறுன்னு சொல்லுவோம், ரவுடிசம்னு சொல்லுவோம். இதே காவல்துறை மக்களை எப்படி எந்த மக்கள் வாக்கு செலுத்தி இந்த அதிகாரத்தை நிறுவுறாங்களோ அந்த அதிகாரம் மக்களுக்காக நிக்கலைங்கிறத அந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயக படுகொலை, ஜனநாயக துரோகம், ஜனநாயக கொடுமை. அதை என் மக்கள் உணரல. அந்தந்த நேரம் கோவப்படுறாங்க, அப்புறம் அணைஞ்சிடறாங்க. அதுதான் பிரச்சனை இங்க இருக்கிறதே. ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் மோசமா ஆட்சி செய்யறான்னா அந்த ஆட்சியாளனுடைய தவறு இல்ல, அந்த ஆட்சியாளனை தேர்வு செய்த மக்களின் தவறு. ஒரு தடவை நீங்க தவறு செய்யலாம், ஆனால் தொடர்ச்சியா அறுபது ஆண்டுகளா செய்யறீங்க. அதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய வரலாற்று பெரும் கொடுமை, வரலாற்று பெரிய தவறு.
ஆனா நேற்று ராத்திரி வந்து சிஎம் வந்து கூலி படத்தை பார்த்ததா சோசியல் மீடியா போட்டோஸ்லாம் பகிரப்பட்டது. அது எப்படி பாருங்க?
அதை போய் நம்ம எப்படி என்ன என்ன பேசுறது?
இல்ல, அதே நேரத்துல தான் ஆட்டம் பகிரப்பட்டது.
அவரு கூலிக்கு போராடுகிற மக்களை பற்றி கவலைப்படாம கூலி படத்தை போய் பார்க்க பார்த்துட்டு இருக்காரு. மக்களை பற்றி சிந்திக்காத அதிகாரங்களை தேர்வு செய்தது என் மக்களின் தவறுதானே ஒழிய இன்னைக்கு ஆட்சியாளர்களை போய் குறை சொல்ல நமக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா அந்த ஆட்சியை நிறுவனதே நாம தான். அதனால அதை பேசி பயன் இல்லை.
இல்ல, இப்ப நீங்க இப்ப நீங்க வர்றது நேரமா அவசர அவசரமா அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க.
அதான் நான் வர்றது சொல்ல வேணாம்னு தான் சொன்னேன். ஆனா இது தெரிவிக்காம உங்களை வர வைக்க முடியாது. இப்ப எல்லாரும் போயிட்டாங்கன்னா நான் யார்கிட்ட கருத்தை சொல்றது? நீ அடுத்த மண்டபத்துக்கு போகணும். இப்ப ஒவ்வொருத்தரா விடுதலை செய்யணும்ல. எப்படி இருக்கு பாரு, பாரு எப்படி இருக்குது இது. எது அரசுகிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே போயிட்டு இருக்கு. இப்ப இப்படி போனால் இன்னொரு எங்க போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல.
அந்த மைக் டவுன் பண்ண.
நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க. இப்ப இத்தனை நாள் நீங்க அவங்க கேட்கறது பத்து லட்சம் கொடுக்குறோம், மருத்துவ காப்பீடு கொடுக்குறோம், காலை உணவு கொடுக்குறோம். இதையெல்லாம் தனியார் முதலாளி கிட்ட வேலை செய்யும் போது அரசு ஏன் எனக்கு கொடுக்கணும்? அந்த முதலாளி என்ன செய்வான்? இவ்வளவு கொடுக்குற அரசு நிரந்தரமா வேலை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாமே. எடுக்கும் போதே என்னை அரசு பணின்னு தானே எடுத்த. துப்புரவு பணி, நாட்டை தூய்மையா வச்சிருக்கிறது அரசின் பொறுப்பு இல்லையா? தனியார் முதலாளியினுடைய பொறுப்பா? அவை சென்னை மாநகரை சுத்தமா வச்சுக்கணும் ஸ்வீடன் நாட்டு நிறுவனத்துக்கும் ராம்கி நிறுவனத்துக்கும் இது மாரியத்தா கோயில் வேண்டுகளா? இல்ல அன்னை வேளாங்கண்ணிலேயே இல்லை எங்கேயும் வேண்டிட்டு வந்தானா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இல்ல
இதை என்ன அரசு எப்படி கவனத்தை எடுத்துக்கொள்ளும்னு நினைக்கிறீங்க? ஒரு இறுதியான
அது எடுக்காது. அரசு தான் கொள்கை முடிவு எடுத்துருச்சே விற்கிறதுன்னு. அவனுக்கு அதிகாரம் இல்லைங்க, அவனுக்கு அதிகாரம் இல்லை. உழைக்கும் மக்கள், வேளாண் குடிகளுக்கு எவனுக்கு எவனுக்கு அதிகாரம் இல்லையோ, அரசியல் வலிமை இல்லையோ, எவனுக்காக பேசுறதுக்கு தலைவன் இல்லையோ, குரலற்றவன் எவனோ அவனை தான் அது கை வைக்கும். நீங்க கடற்கரை நகரங்களை எல்லாமே நச்சு அலைகளை நிறுவி நாசமாக்கும். கடலூர், எண்ணூர், தூத்துக்குடி, நீங்க கவனமா எடுத்து பாருங்க. அங்கெல்லாம் மீனவ மக்கள் அடர்த்தியா வாழக்கூடிய இடம். அங்க அவனுக்கு தலைவனும் இல்ல, அவனுக்கு என்று அதிகாரம் இல்ல. வைடா கையும்பா. புரியுதா? இப்ப கூட ஐயா போய் கார் உற்பத்தி நிறுவனத்தை தொடங்கிட்டு வந்திருக்காப்ல தூத்துக்குடியில. ஏற்கனவே அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஸ்ரீஹரிகோட்டாவில பிறந்த விண்கலமே ஒண்ணு என்ன நடந்துச்சு, நாடு இருபது முப்பது மடங்கு வளர்ந்துருச்சு. இப்ப குலசேகரப்பட்டினத்துல வேற பறக்க போகணும் விண்கலம், அதுக்கு பல ஆயிரம் ஏக்கர் வேற எடுக்கணும். இதெல்லாம் வந்து இப்ப எந்த மக்களுக்கு அதிகார வலிமை இல்லையோ அவங்களதான் அடிப்பாங்க. இப்ப அப்படித்தான் சென்னை நகரத்துல தலைநகரில் வாழ்ந்த எங்கள் ஆதி தமிழ் குடிகளை அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளினான். ரெண்டு அதிகாரமே தள்ளிச்சு, டிஎம்கே ஏடிஎம்கே. இப்ப இப்ப வந்து இந்த மக்களுக்கு இந்த அதிகாரம் இல்லல்ல, அதனால குறவழியை என்ன ஆயிடுச்சு, திரி தூக்கி போடுது. கோழி முன்னாடி இதுல இந்த கூண்டுல இருந்து புடிச்சு கொண்டு கோழியை வெட்டுவான், நாலு கோழிய. ஆனா கூண்டுக்குள்ள நிக்கிற கோழி அதை பத்தி கவலைப்படாம இந்த கூண்டுக்குள்ள சிந்தி கிடக்கிற இறைய தின்னுகிட்டு இருக்கும். அப்படித்தான் இந்த மக்களை வெட்டும் போது இந்த கூண்டுக்குள்ள இருக்கிற கோழிகள் அது பாட்டுக்கு இருக்குது. ஒரு நாள் அதை வெட்டும் போது அதுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற ரெண்டு கோழி அது கவலைப்படாம இருக்கும். அதான் இங்க நடக்குது. பாரு,
ஆனா நேற்று இரவு சமூக செயற்பாட்டாளர் வழக்கறிஞர்கள் கைது செய்யும் போது அவங்களோட கைகளை அடிச்சு உடைச்சாங்க காவல்துறைன்னு சொல்லி காலையில காணொலி வெளியிட்டிருக்காங்க.
அதை கேள்விப்பட்டேன். இப்ப தங்கை வளர்மதி, தங்கை வழக்கறிஞர் நிலவு மொழி எல்லாம் அவங்க வந்து அடிச்சு, அது இருபது காவலர்கள் அடிச்சு சித்திரவதை செஞ்சாங்கன்னு இருக்கு.
மருத்துவமனைக்கு.
சட்டம் படிச்ச பிள்ளைகள் சட்டம் படிக்கிறது மக்களுக்காக, சட்டப்படி நின்று மக்களை பாதுகாக்கத்தான். அப்படி நிற்கிற நம்ம பெண் பிள்ளைகளை அடிச்சு சித்திரவதை செஞ்சு அவங்களை வழக்கு புனைந்து சிறைப்படுத்துவது, அவர்களை போராட்ட களத்துக்கே வரவிடாம அச்சுறுத்துவதுங்கிறதான் மக்களாட்சி. அதுதான் ஜனநாயகமா? இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்ங்கிறாரு சட்ட மேதை அரசியல் சாசனத்தின் ஆசான் அண்ணல் அம்பேத்கர். இப்ப எதை ஏற்கிறது, எதை ஏற்கிறது சொல்லுங்க? அவர் சொல்றதை கேட்கிறதா? போராட வந்தா அவனை அடிச்சு உள்ள போடுவோங்கிற இவங்க சொல்றதை கேட்கிறதா? அவர் வகுத்த சட்டமே அநீதிக்கு எதிராக போராடுவதை தடுக்குதுன்னா அப்ப இந்த சட்டத்துல என்ன மதிப்பு? இது இன்னைக்கு மக்கள் கோபத்தோடு கொந்தளிச்சு வலியிலை வேதனையில வடிக்கிற கண்ணீரை நிறுத்திடக்கூடாது, அந்த வேதனையை வடிய விட்டுறக்கூடாது. இன்னும் ஆறே மாசத்துல இருக்கு. நமக்கு வலிமை மிக்க ஒரு ஆயுதம் இருக்கு, வாக்கு. அதை இந்த அநீதிக்கு எதிராக தூக்கணும்.
அப்போதுதான் மாறுதல் வரும். இல்லைன்னா நீங்க இதே கொடுமைக்குள்ள சிக்கி சிக்கி நீங்க வந்து சட்டியில சுடுதேன்ட்டு அங்கிருந்து குதிச்சு அரிசி அடுப்புலயே விழுவும். அந்த மாதிரி நம்ம முடிவெடுத்துடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த முறை கொஞ்சம் கவனமா இருக்கணும். நல்லது.